இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க, அப்படியே கண்டினியூஷன் எல்லாம் போச்சு, வீடியோஸ் ரெகுலராக வரல. இனிமேல் வந்து வரும். எல்லாமே வந்து ஒரு அந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ் தாங்க காரணம். நான் போடுற வீடியோ வர மாட்டேங்குது. ஸோ இனிமேல் வந்து தொடர்ச்சியாக, ஏன்னா இதில் நிறைய பேர் இருக்கீங்க இல்லையா, அதனால் தொடர்ச்சியாக வீடியோ வரும். இடையில நிறுத்தினதுக்கு மன்னிக்கவும். அடுத்தது வந்து நீங்கள் இன்றைக்கி பார்க்குறவங்க என்ன தெரிஞ்சுக்கணும், ஆஸ் யூஷுவல் தண்ணி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு உங்களோட எனர்ஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணும்னு கடவுள் சொல்கிறாரு அப்படிங்கிறத காது கொடுத்து கவனமாக கேளுங்க. ஏன்னா என்ன விஷயம் வருதுன்னு எனக்கே தெரியாது. நிறைய பேர் குழப்பத்தோடு இருக்கீங்களா? குழப்பமா வாழ்க்கை, மயக்கமாக கலக்கமாங்கிற மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. ஏதோ ஒரு கலக்கத்திலே இருக்குது. அந்த எனர்ஜி நிறையா வருது. ஒருத்தர் நிறைய கன்ஃபியூஷனுங்க. இது நான் பார்த்தேன். இந்த கார்டு திரும்ப வந்து ஓப்பனிங் பண்ணும்போது வருது. எவ்வளோ இருந்தாலும் பாருங்கள், நம்மளோட சூர்யாப்பா கார்டு வருது. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அது ஏங்க கவலைப்படுறீங்க? சரிங்களா, கவலைப்படாதீங்க. இங்கே பாருங்கள், மூணாவது தடவை வருது. நிறையா பேருங்க கன்ஃபியூஷன், குழப்பம், ஓவர் திங்கிங்கு, தாட்டில் அதையே போட்டு நினச்சிக்கிட்டு எந்த சுச்சுவேஷனுக்குள்ளே போனாலும் திருப்பி கொண்டு வந்து அதே இடத்துல நிற்கும் தெரியுங்களா? செக்கு மாடு அந்த கயிறெல்லாம் கழட்டி விட்டுட்டு ஒரு நல்ல புது இடத்துல போய் அதை அதை நிற்க வச்சா கூட சங்கிலிலாம் இல்லாமல் அது திரும்ப ஒடியாந்து எப்பயும் இருக்கக்கூடிய அந்த ஒரு மரத்தை சுற்றி அந்த செக்கு மாடு வந்து சுற்றிக்கிட்டே இருக்குமா. அந்த மாதிரி எந்த பக்கம் போனாலும் எந்த வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணாலுமே உங்களோட மனசு என்ன பண்ணுது, உங்கள் வாழ்க்கையில் நடந்த சோகத்தையும் கண்ணீரையும் ஏமாற்றத்தையும் துக்கத்தையும் தாங்க முடியாத அந்த பெயினையும் தான் சுற்றி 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 இடைவிடாது வந்துகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் இது. எத்தனை தடவை நான் பார்த்தேன் தெரியுங்களா? பாட்டமில் பார்த்தேன், மிடில் பார்த்தேன், திரும்ப எடுக்கிறேன், திரும்ப கட் பண்ணி எடுத்தால் இதே தான் வருது. நிறையா பேர் கன்ஃபியூஷனில் கவலைப்பட்டுகிட்டே இருக்காதீங்கங்க. ஒரு முடிவை எடுத்து வாங்க, வெளியில் வாங்க. ஏன் இப்படியே நீங்கள் இன்னும் கஷ்டப்படுறதுக்கு இங்கே வாழ்க்கை கிடையாதுங்க. தைரியமாக இருங்க, முடிவெடுத்து வாங்க. கடவுள் மேலே ஃபுல் பாரத்தை போட்டுட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து கடவுள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அந்த விஷயத்த செய்யுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நிறைய பேர் நியாயம் கேட்குறீங்க உங்கள் பார்ட்னர் கிட்ட, எனக்கு ஏன் இப்படி அநீதி பண்ண, எதுக்கு இப்படி செஞ்ச அப்படிங்கிற மாதிரி. ஒரு உண்மையான எல்லா விஷயமே வந்து உங்களுக்கு வந்து ரிவீல் ஆகுதுங்க. உங்களை விட்டு போனவங்க நிறைய ரியலைசேஷன் வருது. பட் ஆனால் நீங்கள் வந்து அவ்வளோ சாமானியமாக எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு பல விதமான சில பல நிறையா வந்து ஒரு அந்த எதிர்கேள்வியெல்லாம் கேட்டு அவங்கள வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான். நிச்சயமாக வந்து பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து இப்போ கொஞ்சம் பின்னடைவில் இருக்கீங்க. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு க- வந்து செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்குது. அன்புக்காக ஏங்கிட்டு இருந்தீங்க, காதலுக்காக ஏங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உண்மையான ஒரு அன்பு உங்கள் பக்கம் வருதுங்க. ஒரு அழகான ஒரு அன்பு புதுசாகவும் வருது. இல்லை ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தவங்க தெளிவாகி வராங்க. பட் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய மனப்பக்குவம் தான். இது ரெண்டு தடவை வருது பாருங்கள். ஏதோ ஒரு விஷயத்தை குறித்து நீங்கள் வந்து நியாயம் கேட்குறீங்க. இது ரெண்டு தடவை வந்துச்சு கன்ஃபர்மேஷன். இதுவும் ரெண்டு தடவை வந்துச்சு கன்ஃபர்மேஷன். முடிவு எடுத்தே ஆகணும். ரெண்டு தடவை சொல்கிறாங்க டிவைனை. இதெல்லாம் கிடையாது, ரெண்டு தடவை. இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக எடுக்கணும்னு எனக்கு இப்போ வந்தது தாங்க. இங்கே பாருங்கள், கன்ஃபியூஷனில் எத்தனை பேர் உங்கள் வாழ்க்கையை வந்து குழப்பிக்கிட்டு குழப்பமாக இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தாங்க. இந்த கார்டை நான் எத்தனை தடவை நான் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறது? ஆ என்ன பண்ணுறது சொல்லுங்கள். திரும்ப நான் வந்து கலைச்சி எடுக்கிறேன், இருங்க. இன்றைக்கி வந்து அப்படியே தான் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி உங்களுக்கான ரீடிங் வருது. இப்பயும் டிவைன் சொல்லி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து அவங்க வாழ்க்கை முன்னாடி வந்து நிறைய மாயையான ஒரு விஷயங்க. இது நல்லாயிருக்கு, அது நல்லாயிருக்கு, ஒரு பணம் நல்லாயிருக்கு, அந்த மாதிரி ஒரு மாயையான அவங்களுக்கு முன்னாடி உங்கள் பர்சனுக்கு முன்னாடி நிறைய மாயையான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால அந்த பக்கம் ஓடிட்டாங்க. வருவாங்க, அதெல்லாம் மாயை, திரும்பி அடிக்குது, கடிக்குது, உதைக்குது, திட்டுது, வேஸ்ட்டு, பொய் சொல்லுது அப்படிங்கிற ரியலைசேஷன்லாம் ஆனதுக்கப்புறம் ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு தோணும். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் வருதுங்க. நீங்கள் வந்து கவலைப்பட்டுலாம் இருக்க வேணாம். நாலு தடவை வந்து கவலைப்பட்டே இருந்தீங்க, இப்போ பாருங்கள் ஒரே தடவை அழகாக நல்ல விஷயம் வருது. அதுக்கப்புறம் வந்து ஃப்யூச்சர் பயங்கரமாக இருக்குது. நிறைய பேர் வெளியூர் போகக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்குது. ரொம்ப நாளாக வந்து யோசிச்சிட்டே இருக்கீங்க, அது செய்யலாமா வேணாமான்னு. கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல விஷயம் இருக்குது. சுற்றி பார்க்குறதுக்கும் ஊருக்கு போகலாம், வியாபாரம் சம்மந்தப்பட்டதுக்கும் ஊருக்கு போகலாம். எங்கே சுற்றினாலுங்க நீங்கள் பாருங்கள், யாரோ நிறைய பேருங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு நூற்று பேரில் நூறு பேரில் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் மக்கள் வந்து எப்படி இருக்கீங்கன்னா குழப்பத்தில், கன்ஃபியூஷனில் ஒரு இருக்கீங்கங்க. நிம்மதி இல்லாமல் கவலைப்பட்டுகிட்டே இருக்கீங்க. நிச்சயமாக வந்து திங்களூர் போங்க. அந்த சந்திர பகவான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு தடவை தரிசனம் பண்ணிவிட்டு துண்ணூரெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் துண்ணூறு டப்பாவில் கொட்டி வச்சு தினமும் அதை இட்டுட்டு வாங்க. இந்த நம்பிக்கை இருந்தால், இந்து கடவுள் நம்பிக்கை இருந்தால் இதை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்கள வந்து நம்பிக்கையோடு வைங்க. நிறையா பேர் வந்து என்னென்னா உங்கள் சுற்றி உள்ளவங்க வந்து கத்துறாங்க, திட்டுறாங்க, உங்களை பற்றி ஏசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கவலைப்பட்டுட்டு நிற்கிறீங்கங்க. அது ஒரு பவுண்ட்ரிஸ் இல்லை. யார் வேணாலும் எப்படிப்பட்ட நேச்சரில் வேணாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவங்க சொல்கிற விஷயத்தெல்லாம் வந்து அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க இப்படி வச்சுட்டாங்களே, என்னை இப்படி திட்டிட்டாங்களே, என்னை இப்படி ஏசிட்டாங்களே, என்னை மதிக்கலையே அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா இப்படியே கவலைப்பட்டுட்டே தான் இருக்க முடியும். எந்த விதமான ஒரு இதுவுமே முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடையாது, கிடையாது. நிறைய பேருக்கு வாழ்க்கையில் பெட்ரேயல் இருக்குது.
உங்களை ஏமாத்துறதுக்காக நிறைய விஷயங்களுங்க அழகாக அவங்க வந்து ட்ராக் மாறாமல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பட் ஆனால் வந்து அஞ்சு கத்தியை கையில் தூக்கிட்டு செஞ்ச விஷயத்த தப்பாக மறைக்கிறதுக்கு எல்லாமே வந்து அந்த சுவடு அந்த எல்லாத்தையும் மறைச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பட் ஆனால் ரெண்டு கத்தி அங்கே பின்னாடி இருக்கிறத பார்க்கல. கடவுளுங்கிற ஒரு கத்தி பின்னாடி இருக்குது அப்படிங்கிறதையும் மனசாட்சியே அப்படிங்கிறது பின்னாடி இருக்குங்கிறதையும் அவர் பார்க்கவே இல்லைங்க. மனசாட்சியெல்லாம் கொண்டுட்டு தான் பிட்ரேயல் பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு ஏமாற்றிருக்காங்க. பட் இந்த ரெண்டு கத்தியை மறந்துட்டு உங்களை ஏமாற்றிட்டு வேகமாக அந்த நான் நான் தான் ஏமாத்தினேன் அப்படிங்கிறது தெரியாத மாதிரி அந்த சுவடே இல்லாத மாதிரி அந்த இடத்த அழிச்சிட்டாங்க. பட் வந்து கடவுள் வந்து உணர்த்திட்டாங்க, இதுதான் ஓடுது, உன்னை ஏமாற்றிட்டு ஓடுதுங்க பாரு அப்படிங்கிறத அடையாளத்துக்காக கடவுள் அந்த இடத்துல நின்று அந்த சீனை காட்டுறாங்க அவங்களுக்கு. புரியுதுங்களா? அதனால் ஏழு கத்தி அஞ்சு கத்தி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, தடயம் இல்லாமல் எவிடன்ஸ் இல்லாமல் பண்ணணும்னு பண்ணிட்டாங்க. பட் ஆனால் கடவுள் முன்னாடி எவிடன்ஸ்லாம் எப்படி அவர் கொண்டு வரணும்னு தெரியாதான். இது ரெண்டாவது தடவைங்க. ஃப்யூச்சரை குறித்து கவலைப்பட்டிருந்தீங்க, யாராவது நான் ஊருக்கு போகணும் ஃபாரின் போகணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேவராக இருக்குங்க. இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. போங்க நீங்கள் உங்களோட நீங்கள் ஒரு ஸ்டாராக கூடிய ஒரு பர்சன்ஸ் தான். சக்கரா அலைன்மெண்ட் கொண்டு வாங்க. இம்பேலன்ஸாக இருக்கிறனால தான் உங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய கஷ்டத்துக்குள்ளே நீங்கள் கோத்ரூ பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ வெளியில் வந்துருங்க. திரும்ப திரும்ப ஒரே காடை வருது. அதனால் யாருக்கோ சேர வேண்டிய ஒரு விஷயங்க. திரும்ப திரும்ப ஏதோ பண்ணுற தப்பாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதனால் இன்றைக்கி வந்து காளிமா கார்ட்ஸில் இன்றைக்கி என்ன வராங்க பார்க்கலாம். ஏதோ பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜ் தாங்க வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு. Shiva Parvati divine blessings of happiness and harmony. Wow, இவங்க வந்து சிவனும் வந்துட்டாங்க, பார்வதி அம்மாவும் வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து என்ன பண்ணுறாங்க, நமக்கு வந்து அழகான ஒரு ஒரு தூய்மையான ஒரு டிவைன் பிளஸிங் கொடுக்குறாங்க. சந்தோஷமும் இருக்குது. நமக்கு வந்து வாழ்க்கையில் ஏதாவது பிரிவினை இருந்தது, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இன்னர் சோலோட அலைன்மெண்ட் ஆகணும், எல்லாமே கொடுக்குறாங்கங்க. பகுலாமுகி அம்மா வந்துட்டா வந்துட்டாங்க. இவங்க வந்து உங்களுக்கு இனிமேல் வெற்றி தான் தரப்போகிறாங்க. நீங்கள் என்ன இது வரைக்கும் வந்து உங்களால் வாய் பேச்சு பேச முடியாமல் மற்றவங்க கிட்ட ஒரு அடிமையாக உங்களுடைய கருத்து சுதந்திரம் இல்லாமல் தவறாக உங்களை வந்து அடிமைப்படுத்தியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் வந்து நீங்கள் பேச போகிறீங்க, நியாயத்தை எடுத்து சொல்ல போகிறீங்க. பேசினா தாங்க தப்பிக்க முடியும். அமைதியாக இருந்தால் நம்மளை வச்சு செஞ்சுருவாங்க. திரிபுர சுந்தரிமா தேவிமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்ல ஒரு சந்தோஷமான மேரேஜ் இருக்கும். கமிட்மெண்ட் வருதுன்னு சொன்னேன்னா மேரேஜ் இருக்குது கண்டிப்பாக. ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், என் பேரில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி அழகாக சொல்கிறாங்க. ரீடிங் வந்து பக்காவாக சூப்பராக இருந்ததுங்க. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கே கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறது புதுசாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எப்பயும் நல்லதே நினைங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். Thank you so much.